நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை போய் சந்திச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஒரு பயம் தட்டிக்கிச்சு. எப்படின்னா வந்து நம்மளுடைய ரசிகரும் நம்மளும் ஒரு சினிமாவில் இருக்கிறோம், அவரும் சினிமாவில் இருக்கார். இப்போ வந்து திடீர்னு விஜய் கட்சி அமைச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சிட்டாரு. அது இல்லாமல் என் கூட கூட்டணிக்கு வரவங்களாம் வரலான்னு சொல்லிட்டாரு. அவர் யார் கூடயும் கூட்டணிக்கு போகிற மாதிரி சொல்லாதனால இவர் கொஞ்சம் நம்ம அவரை சேர்த்திக்கலாம் அப்படின்னு ஐடியா இருந்து போகிறா என்னன்னு தெரியல. இல்லை விஜய் வந்து சீமான்ட்ட போய் நான் உங்களோட பயணிக்கிறேன்னு சொல்லி கேட்பாருன்னு நினச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அது எதுவுமே கேட்காம விஜய் வந்து தன்னிசையாக வந்து யாராக இருந்தாலும் என் கூட வாங்க, கூட்டணி நான் வந்து ஏற்றுக்கிறேன், தயாராக இருக்கிறேன்னு சொன்னார். இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு மாநாடுக்கு அப்புறம் ஒரு கான்ட்ரவர்சி ஆனது, ஒரு ஆதரவற்ற நிலையில் சீமான் இருக்கிற மாதிரி அவர் கருதுறாரு. அதனால தான் அவருக்கு வந்து இந்த பயம். அதனால் வந்து என்னன்னா சூப்பர் ஸ்டார் போய் இப்போ பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் போய் பார்த்துட்டு ஏதோ சூப்பர் ஸ்டாரோடைய ஆதரவை வந்து கேட்குற மாதிரி இருந்திருக்கலாம், இல்லை அவர் ஒரு பர்சனல் மீட்டிங்காக பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து சமூக வலைதளத்தில் சொல்கிறாங்க, அவருடைய சீமானுடைய ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா வேட்டையன் படத்துக்கு வந்து வாழ்த்து சொல்ல போனார்னு சொன்னார். இதே சீமான் அவர்கள் வந்து எத்தனையோ படம் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ஜெயிலர் படம் வந்தது, பாபா படம் வந்தது, எத்தனையோ படம் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடிலாம் வந்திருக்கு, அண்ணாத்த வந்திருக்கு, அதெல்லாமே வந்து விமர்சனம் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பர்டிகுலராக வந்து ஜெயிலர் படத்துக்கு வந்து சாரி வேட்டையன் படத்துக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு தான் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் ஒருபோதும் வந்து ரசிகர் வந்து அவங்க பேசுனதோ எங்களை ரசிகர்களை திட்டுனதையோ ஒருபோதும் நாங்கள் யாரும் மறக்க மாட்டோம். அவர் மராட்டி என்ன அடிக்கிற அடியில் வந்து இருக்கிற இடத்துலாம் போயிடுவேன் அப்படிலாம் வந்து வன்மையாக பேசினார். சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து வன்மையாக வந்து மராட்டியன் அடிக்கிற அடியில் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுவோம், ரஜினி கமல் எல்லாத்தையும் சொன்னார். அதே வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆதரவு தெரிவித்தார். இப்போ திடீர்னு என்ன பண்ணுறாருன்னா விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்காமல் தனிப்பட்ட இதில் நிற்கிறாரு. விஜயை வந்து ஒன்று இந்த பக்கம் இருந்தால் நான் அந்த பக்கம் இருந்து நடு ரோடு நின்று ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை கொடுக்குறாரு. அவரோட விஜயோட ரசிகர்களுக்கு அதை வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய ஸ்ட்ரென்த்து வந்து இப்போ 8% வாக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தார். இப்போ வர 2026 வந்து அவருடைய வாக்கு சதவீதம் கண்டிப்பாக குறையும், அது மிகப்பெரிய வீழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறது அவர் மனசில் பட்டுருச்சு. அதுக்காக வந்து இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருக்கார்.
ஒருவேளை சீமான் அவர்கள் போய் பேசுனனால தலைவருடைய ஆதரவு 26 தேர்தலில் சீமானுக்கு ஆதரவு கொடுப்பாரா?
அதெல்லாம் சான்ஸ் இல்லை, அவர் யாருக்குமே கொடுக்க மாட்டார்.
அதாவது ரஜினி வந்து ஒரு கர்நாடகாரன், எப்படி தமிழகத்துக்கு வர முடியும் அப்படி இப்படின்னு எவ்வளோ கீழ்த்தரமான பேச முடியுமோ அவ்வளோ கீழ்த்தரமாலாம் பேசினாப்புல. இது எல்லாருக்குமே தெரியும்.
அவர் மராட்டி என்ன அடிக்கிற அடியில் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவேன் அப்படிலாம் வந்து வன்மையாக பேசினார். அதாவது நீங்கள் அரசியலுக்கு வந்து வாங்க, யார் வேணால் வரட்டும், ஆனால் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, இந்திய ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரலாம். அதை வந்து நீங்கள் கொள்கை ரீதியாகவும் ஒரு உங்களுடைய கொள்கைக்கு நம்மளுடைய மக்களுக்கு சேவை ரீதியாக நீங்கள் வந்து எந்த மாதிரி சேவை கொண்டு வர போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி வந்து நீங்கள் எதிர்க்கலாம், தப்பு கிடையாது. ஒரு ஜாதி ரீதியாகவோ இல்லை மத ரீதியாகவோ பார்த்தா நிறையா முதலமைச்சர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக இருக்காங்க. அப்படி பார்த்தா அன்னைக்கெல்லாம் யாருமே கேட்கலையே. மக்களுக்கு சேவை செய்வாரா, நல்லது செய்கிறாரா அப்படின்னு தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிற விஷயங்கள் எப்படி இருக்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும். சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து வன்மையாக வந்து மராட்டியன் அடிக்கிற அடியில் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுவோம், ரஜினி கமல் எல்லாத்தையும் சொன்னார். அதே வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆதரவு தெரிவித்தார். இப்போ திடீர்னு என்ன பண்ணுறாருன்னா விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்காமல் தனிப்பட்ட இதில் நிற்கிறாரு. விஜயை வந்து ஒன்று இந்த பக்கம் இருந்தால் நான் அந்த பக்கம் இருந்து நடு ரோடு நின்று ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை கொடுக்குறாரு. அவரோட விஜயோட ரசிகர்களுக்கு அதை வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நாளுக்கு நாள் இவருடைய பேச்சும் செயல்பாடுகளும் மாறுபட்டு இருக்குது. புரியுங்களா? மேடையில் ஒரு பேச்சு பேசுறாரு, அடுத்த மேடையில் ஒரு பேச்சு பேசுறாரு. நம்ம இந்து தெய்வங்களை பற்றி கூட ஒரு மாதிரி தரக்குறைவா பேசுறாப்புல. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது அவருக்கு பயம், அதாவது வர வர வந்து அவருக்கு அவருடைய ஸ்ட்ரென்த்து வந்து இப்போ 8% வாக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தார். இப்போ வர 2026 வந்து அவருடைய வாக்கு சதவீதம் கண்டிப்பாக குறையும், அது மிகப்பெரிய வீழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறது அவர் மனசில் பட்டுருச்சு. அதுக்காக வந்து இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இங்கே போகலாமா அங்கே போகலாம்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருக்கார். இந்த மாதிரி வந்து கோயில்களையோ மதத்தையோ பேசுறது வந்து யாருக்கும் உரிமை கிடையாது. அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்வியலில் ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருக்கு முருகரை பிடிக்கும், ஒருத்தருக்கு அல்லா பிடிக்கும், ஒருத்தருக்கு ஜீசஸ் பிடிக்கும். அவங்கவுங்களுடைய மதம் அவங்கவுங்களுக்கு பெருசாக இருக்கும், அவங்களுடைய குல தெய்வம் அவங்களுக்கு பெருசாக இருக்கும், அவங்களுடைய ஆத்மார்த்தமாக சாமி கும்பிடுவாங்க. அதை வந்து நம்ம குறை சொல்லணும் அவசியம் இல்லை. நம்ம we are Indians அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம போகணும். வந்து ஒருத்தரையும் மத ரீதியாகவோ பேசக்கூடாது. உன்னுடைய கொள்கை ரீதியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குன்னா அந்த கோட்பாடுக்கு ஒத்து போனால் தான் மக்கள் நம்ம கூட பயணிப்பாங்க. அதனால் நம்மளுடைய கோட்பாடுகள் எப்படி இருக்கணும், என்ன பண்ணுறோம், நம்ம கட்சியில் என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு மக்களுக்கு என்ன கொண்டு போக போகிறோம், அதை பற்றி பேசி அவரை டெவலப் பண்ணுறதை விட்டுட்டு அதை அடுத்ததை பற்றி பேசி இவங்களை பற்றி பேசினாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஒருவேளை சீமான் அவர்களை போய் பேசுனனால தலைவருடைய ஆதரவு 26 தேர்தலில் சீமானுக்கு ஆதரவு கொடுப்பாரா?
அதெல்லாம் சான்ஸ் இல்லை, அவர் யாருக்குமே கொடுக்க மாட்டார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரண்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி அம்மாவா, ஜானகி அம்மா நூற்றாண்டு விழாவுக்கு வீடியோ போட்டு அனுப்பிச்சிருக்காரு.
ஆமாம்.
அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் வந்து உடனே எடப்பாடிக்கு ஆதரவு, இரட்டலைக்கு ஆதரவுன்னு சொல்லுவாரா? அதே மாதிரி திமுக நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் admkல வந்து எந்த அழைப்புதலையும் சூப்பர் ஸ்டார் கொடுத்தாங்களான்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல ரசிகர்களுக்கு. ஆனால் இந்த தரம் வந்து அழைப்புதல் கொடுத்ததாக சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு. அந்த அழைப்புதல் ஏற்றுட்டு என்னால் வர முடியல, நான் வீடியோ காணொலியாக சொல்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அப்படி பார்த்தா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைட்டு போகிறோம் வந்து உடனே சூப்பர் ஸ்டார் வந்து நேற்று சீமானை பார்த்தாரு, இன்றைக்கி வந்து இரட்டலைக்கு வந்து ஆதரவாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு பொதுவான மனிதனாக வாழ பார்க்குறாரு. அவர் அரசியல் வந்து யாருமே சம்மந்தப்படுத்த மாட்டார். 1996க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பெரும்பான்மையான சூப்பர் ஸ்டாருடைய தீவிரமான ரசிகர்களாகட்டும், கடைக்கோடி ரசிகர்களாகட்டும் எல்லாமே திமுகவில் தான் இருக்காங்க. இந்த மேலே மாறவருக்கா சான்ஸே கிடையாது. அவங்க வந்து பழகிட்டாங்க. அதாவது கலைஞர் ஐயா இருக்கையிலேருந்து திமுகவில் இருக்காங்க. அப்படிங்கும்போது புதுசாக வந்து இன்னொரு கட்சியில் போய் இணைய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
நிறைய ரசிகர்கள் சொல்றாங்க, ஒருவேளை சூப்பர் ஸ்டாருடைய ஆதரவு விஜய்க்கு இருந்தாலும் இருக்கும், ஆனா சீமானுக்கோ டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ இருக்காதுன்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து பொதுவான மனிதராக ஆகிட்டார். இப்போ வந்து ஒன்லி சினிமா, நான் வந்து அவர் வந்து பொதுவான ஒரு காமன் மேனாக இருக்கிறேன், அரசியலே பேச வேண்டாம் அப்படின்ட்டாரு. இப்போ அதான் பல்வேறு நபர்கள் வந்து சும்மா வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக வந்து சீமான் போய் பார்த்த உடனே அது ஒரு கண்டென்ட்டு. இன்றைக்கி வந்து எடப்பாடி அவங்க ஒரு கட்சிக்கு ரீதியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு, அது ஒரு கண்டென்ட்டாக மாறப்போகுது. அன்னைக்கு வந்து அரசியலில் வந்து ரஜினி அப்படிங்கிறவர் தவிர்க்க முடியாத ஒரு ஆள். அவர் வச்சு தான் எல்லா அரசியலுமே பயணம் செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து சமூக வலைதளத்தில் இருக்குது. ஆனால் அவர் அரசியலை விட்டு அவர் வெளியில் போயிட்டாரு, ரொம்ப நாள் ஆச்சு.
இல்ல, அரசியல்ல இருந்து தவிர்க்க முடியாத ஒரு நபர் சூப்பர் ஸ்டார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து அரசியலுக்கு வர மாட்டேங்கிறாரு. அதை பத்தி உங்க ரசிகராகிய உங்க கருத்து என்ன?
அதுதான் அவர் தான் வந்து 2021லேயே கொரோனா காலகட்டத்திலேயே வந்து வேண்டாம் ஒதுங்கிட்டார். இன்றைக்கி கூட சொன்னார் அதை பற்றி, அரசியலுங்கிறது ரொம்ப கஷ்டம், செய்ய முடியாது, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு கூட அதை பற்றி சொல்கிறாரு, அரசியலுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் ஒதுங்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அவர் வந்து செய்யாத நம்ம எப்படி செய்ய முடியும்? அவர் வந்து நின்னா தானே செய்ய முடியும். அதனால வந்து நம்ம அவர் வந்து இனிமேல் அந்த அரசியல் பற்றி அவர் வருவார்னு நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப முட்டாள்தனமான விஷயம்.
ஒருவேளை 2026 தேர்தலில் சூப்பர் ஸ்டாருடைய ஆதரவு விஜய்க்கு இருந்தா நீங்க எல்லாம் ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக யாருமே, அதாவது சூப்பர் ஸ்டார் வந்து அதான் ஆதரவு இல்லைன்ட்டாரு. ஆனால் ரஜினி சூப்பர் ஸ்டாரோடைய ரசிகர்களை யாருக்கு வேணால் வாக்களிங்கன்னு சொல்லிட்டார். 2021 நீங்கள் யாருக்கு வேணால் எந்த கட்சி வேணால் சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால வந்து திமுகவுக்கு போனாலும் யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. விஜய் கட்சி TVK தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாலும் யாரும் சொல்ல போகிறது கிடையாது. சீமானுக்கு போனாலும் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் சீமானுக்கு கண்டிப்பாக யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி கடுமையான பேச்சு பேசியிருக்காங்க. இப்போ கூட சாட்டை திருமணம் பேசின வீடியோ நான் 4 வருஷம் முன்னாடி பேசின வீடியோ எடுத்தேன். இந்த போயஸ் கார்டனில் அதாவது மனநலம் குன்றிய எல்லாம் வந்து ஒரு கூட்டமாக வந்து இறங்கிட்டாங்க. மனநலம் குன்றிய வந்து இந்த பைத்தியங்கள்லாம் சேர்ந்து பெரிய பைத்தியத்தை வந்து பார்க்க வந்திருக்குது. அந்த பெரிய பைத்தியம் இந்த பைத்தியம் வரதை பார்த்துட்டு எல்லாம் ஊரை விட்டு அந்த பைத்தியம் ஓடிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவ்வளோ வன்மையாக பேசியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அவங்கள மாதிரி கீழே வந்து இறங்கி அவங்கள வந்து அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் நமக்கு கிடையாது. அதாவது சொல்லுவாங்க, குரங்கு தான் குட்டியாக கண்ணாடிக்க சிங்கம் சிங்கிளாக போனா அப்படிங்கிற மாதிரி நான் உங்களையெல்லாம் பேசி உங்களையெல்லாம் நான் வந்து விமர்சனம் பண்ணி நான் எல்லாம் பெரிய ஆள் ஆகணும்னு அவசியமும் கிடையாது. அதனால் நீங்கள் இந்த காதில் வாங்கினி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்போம். நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டால் இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்து பார்க்குறேன், 3 வருஷம் முன்னாடி பேசின வீடியோ எடுத்து பார்க்குறேன், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த சாட்டை துரைமுருகன் அப்படி பேசியிருக்காப்புல. சீமான் கூட பரவாயில்ல, கொள்கை ரீதியாக எதுக்குறேன், தமிழர் தான் ஆளணும் அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனால் சாட்டை துரைமுருகன் பேசுறது பூரா ஒரு தகுதி, அந்த பேசுறதுக்கே தகுதி இல்லாத ஆள் அவர்லாம். இந்த அரசியல் பற்றி பேசுகிறக்கோ, எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் பற்றி பேசுகிறக்கோ, மற்ற அரசியல் பொலிட்டீஷியனை பற்றி பேசுகிறக்கோ தகுதி இல்லாத ஆள் இந்த சாட்டை துரைமுருகன். இன்றைக்கி தளபதி முதலமைச்சரை கூட பேசுகிற கூட தகுதி இல்லாத ஆள். அவங்களும் ஒரு பர்சன்ட் கூட தகுதி கிடையாது. இவங்களாம் என்னத்துக்கு போய் பேசுகிறாங்க? சும்மா யூடியூப்ல பேசிக்கிட்டு ரஜினியை பற்றி தப்பாக பேசியும் காசு சம்பாதிக்கிறீங்க. அதே அன்றைக்கி சீமான் போய் பார்த்து ஆகா ஓகா வல்ல ஒரு தலைவர் பெரிய ஒரு பாய் பார்த்தாரு அப்படின்னு பேசுகிற உங்களுக்கெல்லாம் இது வேணாம்.
அதாவது விஜய் கட்சி ஆரம்பிக்க முன்னாடி அவருடைய படத்தை புகழ்ந்து பேசின சாட்டை துரைமுருகன் இன்னைக்கு வந்து அந்த நீங்க சொல்ற அதே வீடியோவிலே சொல்லியிருக்காரு, தெரியாம விஜயை பத்தி நான் புகழ்ந்து பேசிட்டேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், விஜய் வந்து ஒரு கேவலமான ஆள் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதை தான் இப்போ சொல்லிட்டேன். இவங்கெல்லாம் வந்து காசு பணத்துக்காக தான் இவங்க இப்போ என்னத்தை அரசியல் பண்ண போகிறாங்க? ஒரு ஒரு கொள்கையோ ஒரு சித்தாந்தத்தையும் கரெக்டாக கடைபிடிச்சி ஒருத்தர் வந்து கரெக்டாக ஒரு டார்கெட் முன்ன வச்சு அந்த டார்கெட்டில் முன்னாடி நிற்கணும். நான் பேசுறது உண்மைதாங்க பேசுகிறேன். அன்னைக்கு நல்லவர் தான், இன்னைக்கு அவருடைய கட்சி ரீதியாக அவர் போயிட்டாரு, நாங்கள் தனி கட்சி, அதனால நான் அவரை பற்றி பெருமையாக பேச முடியாது. ஒதுக்கி தப்பு கிடையாது. நான் பேசுனது தப்பு தானே அப்படின்னா உங்களுக்கு என்ன? அன்னைக்கு அந்த யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டு பதிவு பண்ணி அதில் வர வியூஸ் வச்சு வருமானம் சம்பாதிக்கணும். இன்னைக்கு அதே விஜயை திருட்டி அதை ஒரு பேசி அதை வருமானம் சம்பாதிக்கணும். இதெல்லாம் ஒரு இதை நம்பி எப்படி மக்கள் போய் இந்த கட்சியில் வந்து பயணிப்பாங்க? கட்சி என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்கு தானே வந்து யூடியூப் சேனல் வச்சுட்டு அவனை இவனை தப்பாக பேசிக்கிட்டு இன்னைக்கு நடக்கிற அரசியலை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு யூடியூப் சேனல் கிடையாது. இன்னைக்கு நடக்கிற வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வர்றாரு. அந்த விஷயத்தில் 4 பேருக்கு கொண்டு போய் சேர்க்குற மாதிரி நம்ம ஒரு சமூக வலைதளத்தில் பயணம் செய்யணும். எந்த கட்சியாக இருந்தாலும் தப்பு இல்லை, நல்லது செஞ்சாலும் வரவேற்கணும். அதே தப்பு செஞ்சாலும் குற்றம் இருந்தால் தான் குட்டி காமிக்கலாம், தப்பு கிடையாது. எவ்வளோ விஷயங்கள் நல்லது இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருக்காரு. தளபதி முதலமைச்சர் வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அது ஏதாவது சின்ன குறை இருக்கோ அதை வந்து பெருசாக எடுத்து பேசி தான் பெரிய ஒரு வைரல் ஆக்குறாங்க செஞ்சு அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. மக்களுக்கு தெரியும் யார் யார் எதுக்காக என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். மக்கள் கண்டிப்பாக வந்து 2026 என்ன செய்வாங்கன்னா அதை கண்டிப்பாக செய்வாங்க.
விஜயோட மாநாடு முடிகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் என் தம்பி என்னோட உடன்பிறப்பு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரத்தம்னு பேசிக்கிட்டு இருந்த சீமான் மாநாட்டுக்கு அப்புறம் ஏல ஒன்று அங்கே நெல்லு இல்லைன்னா இங்கே நெல்லு, நடு ரோட்ல நின்னா லாரியில் அடிபட்டு செத்து போயிடுவேன்னு சொன்னாப்புல.
ஆமாம், அதை தான் நான் சொல்கிறேன்.
இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து அரசியலில் வந்து ஒரு சினிமா பந்தத்தில் வந்து சீமான் மட்டும்தான் இருந்தார் இப்போதைக்கு. இப்போ சினிமாவிலேருந்து புதுசாக விஜய் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் நடத்தின உடனே அதுக்கு முன்னாடி இவங்களோட பேச்சுவார்த்தை எப்படி இருந்திருக்கலாம்? ஒரு வேளை விஜய் வந்து நான் உங்களோட கூட்டணி இருக்கலாம், நம்ம சேர்ந்து செய்யலாம் கூட பேசிருக்கலாம், அது மறைமுகமாக கூட இருந்திருக்கலாம். திடீர்னு மீட்டிங் போட்டு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆன உடனே விஜய் வந்து ஸ்டேஜ்லேயே வந்து ஓப்பன் ஸ்டேஜ்லேயே என் கூட கூட்டணிக்கு வர்றவங்க யாராக இருந்தாலும் வரலான்னு சொன்னார். அப்புறம் இன்னைக்கு கட்சியை ஆரம்பித்து உங்க கூட நான் கூட்டணிக்கு வரணுமா அப்படின்னு கூட ஒரு எண்ணம் இருக்கலாம். இல்லை அவருடைய சித்தாந்தத்தை வந்து சொல்கிறாரு, தமிழகம்னு சொல்கிறாரு, தமிழக வெற்றி கழகம்னு எப்படி பேர் வைப்ப, உலக தமிழகம்னு வச்சுக்கிட்டு சொல்கிறாரு. இவருக்கு வந்து ஏதோ இவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சா இவருக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு அவர் மனசில் நினைக்கிறார். அதனால வந்து இன்னைக்கு பல்வேறு விமர்சனம் அவரை தாக்குறார்.
விஜயோட வருகை வந்து சீமானுக்கு பாதிப்பா வளர்ச்சியா?
அவர் டோட்டலாக பாதிப்பு தான்.
டோட்டலா பாதிப்பு தான்.
விஜய்க்கு வந்து வந்து அவருடைய ரசிகர், அவருடைய ஃபேன் வந்து அவங்க வந்து எப்படி கொண்டு போகிறாங்களோ, அவர் எப்படி நடந்து போகிறாரோ அதை பற்றி அது போக போகிறாரு. ஆனால் சீமான் அவர்களுக்கு வந்து இவர் எல்லாத்தையுமே தாக்குறாரு. அதாவது அரசியல் வந்து யாரையுமே பகைச்சக்கூடாது. ஒரு பொதுவான மனிதனாக இருக்கணும். உங்களை நம்பி எந்த கட்சியில் இருந்தாலும் வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேச்சு இருக்கணும். இன்னைக்கு இப்போ நீங்கள் அன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஆதரிச்சு ஒரு பேச்சு இருந்தால் அன்றைக்கி எவ்வளோ சூப்பர் ஸ்டார் ரசிகர்களை உங்களுக்கு கை கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அன்னைக்கு கடுமையாக பேச அதே தான் சொல்கிறேன். இன்னைக்கு கூட நீங்கள் வந்து அரசியல் ட்ரெண்டை மாற்றுங்க. சும்மா அந்த ஓல்டு அரசியலை அவனை பற்றி பேசுறது, இவனை பற்றி பேசுறது, தப்பாக பேசுறது, இந்த பேசுறது, அது வேண்டாம். நிறுத்திட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க மக்களுக்கு? வரவங்களை பற்றி பெருமையாக வாங்க களத்தில் சந்திப்போம்னு சொல்லி பெருமையாக கூப்பிடுங்க. நீங்கள் அப்படி பேசியிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் உங்களோட இருந்திருப்பாங்க கண்டிப்பாக. அன்னைக்கு வந்து நீங்கள் சூப்பர் ஸ்டாருக்கு ஆதரவாக தெரிவித்து வரட்டும், அண்ணன் வரட்டும், கட்சி வரட்டும், எனக்கும் சந்தோஷம், அவர் வரட்டும், நானும் அவருக்கு உறுதுணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்றைக்கி ஒரு ரேஞ்சே வேறு மாதிரி ஆயிருந்திருக்குமில்ல. அதெல்லாம் யாரையுமே பகைச்ச கூடாது. வேப்பண்ண கலை வந்தாலும் வேலையில் கவிச்சு வைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். அதனால யாரையுமே ஒரு ஆளை எடை போடக்கூடாது. அதனால வந்து தயவு செய்து பேச்சை மட்டும் கரெக்டாக நான் பேசணும். இன்றைக்கி வந்து எனக்கும் இங்கே ஒரு கேமரா வச்சுக்கிறீங்க, மைக் இருக்குன்னு நானே பேச தெரியாமல் பேசலை. இப்போ சாட்டை திரும்ப பேசின வீடியோலாம் பார்த்தா கஷ்டா முசா நம்ம பேசலாம், தேவை கிடையாது. நம்மளும் அவங்க செய்கிறத நாமளும் செய்யக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன்.
சீமான் வந்து அவ்வளோ தூரமாக கீழ்த்தரமாக பேசினா கூட அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை தேடி போன உடனே பெருந்தன்மையோடு உள்ள வரவேற்றாரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதுதான் அதே மாதிரி தான் நான் வந்து அடுத்தவங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். இதே மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம்ல. அந்த பெருந்தன்மை ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கணும். சரி, தப்பு செஞ்சுட்டாரு, சரி ரைட், நம்ம தேடி வர்றாருன்னா மரியாதை கொடுக்கணும். வீட்டுக்கு வந்தவங்கள வந்து மரியாதையை அன்பாக கவனிச்சார் பார்த்தீங்களா, அதுதான் அந்த பெருந்தன்மை. அந்த பெருந்தன்மையோடு நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா அன்னைக்கு அரசியலுக்கு வரும்போது ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது நீங்கள் அந்த பெருந்தன்மை காமிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ரசிகர் சூப்பர் ஸ்டார் வந்து பொதுவான கருத்து சொல்லிட்டார், யார் வேணாலும் எங்கே வேணால் போன்ட்டார். ஆனால் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் கண்டிப்பாக வந்து சீமானுக்கு வந்து உறுதுணையாக இருந்திருப்பாங்க.
இப்போ விஜயோட வருகை வந்து அரசியலுக்கு பாதிப்பு இருக்காதா?
இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள அதான் அவருடைய ஃபேன் பேஸ் வந்து இந்த 2026இல் தனியாக வந்து 2026இல் விஜய் நின்று அவருடைய வந்து தகுதியை நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து கணிக்க முடியும். ஏன்னா வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து திமுக வந்து மிகப்பெரிய கட்சி, பழமை வாய்ந்த கட்சி, சூப்பர் ஸ்டாரே வந்து சொல்கிறார், மிகப்பெரிய திராவிட கட்சிகள்லாம் இருக்குது, நம்ம அதுக்கு முன்னால் வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னு அவரே ஒதுக்கிட்டார். அப்படிங்கும்போது விஜய் ட்ரை பண்ணுறாரு, அவருடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
Thank you. உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணே.
ரஜினி பாலா, வாய்மை குரல் பத்திரிகை ஆசிரியர். நன்றி, வணக்கம்.